வணக்கம், welcome to Joe's Home. இன்னைக்கு நம்ம இட்லி, தோசை, இடியாப்பம் எல்லாத்துக்குமே பெர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கக்கூடிய வடகறி, அதுவும் கும்பகோணம் ஸ்டைலில் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நார்மலாக சென்னையில் செய்கிற வடகறிலாம் பார்த்தீங்க அப்படின்னா இட்லி பாத்திரத்தில் ஆவியில வேக வச்சு செய்வாங்க. இன்னைக்கு நம்ம கும்பகோணம் ஸ்டைலில் அப்படியே எண்ணெயில் பொரிச்சு சூப்பராக செஞ்சுருக்கோம். வாசனையும் சரி டேஸ்ட்டும் சரி அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. இந்த ஸ்பெஷலான கும்பகோணம் ஸ்டைல் வடகறி எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாமா? வடகறி செய்யறதுக்கு நம்ம பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம கடலைப்பருப்பு எடுத்து ஊற வச்சிடணும். அப்பதான் கடலைப்பருப்பு நம்ம அரைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு நம்ம அரை கிலோ அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கோம். அதை தண்ணியில போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சிடலாம். நாலு மணி நேரத்துக்கு அப்புறமா தண்ணி எல்லாத்தையும் சுத்தமா வடிச்சிடலாம். கடலைப்பருப்பு பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ மிக்சி ஜார்ல இந்த கடலைப்பருப்பை போட்டு அரைச்சிக்க போறோம். கடலைப்பருப்பு கூட நம்ம சோம்பு, சீரகம் இந்த மாதிரி வேற எதுவுமே போட வேணாம். கொஞ்சமா உப்பு மட்டும் சேர்த்து நம்ம அரைச்சு எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு அரைக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி சேர்த்து வலு வலு வலுன்னு அரைச்சிட வேண்டாம். ஒரு எண்பது சதவீதம் அளவுக்கு கொர கொரப்பா இந்த மாதிரி நீங்க அரைச்சு எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருந்த கடலைப்பருப்பு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இப்போ முழுசா அரைச்சிட்டு வந்துட்டோம். நம்ம இந்த அரைக்கிறதான் பக்குவமேவும். ரொம்ப வலு வலு வலுன்னு அரைச்சிட்டோம்னா நமக்கு வடகறி வந்து அவ்வளோ டேஸ்டா வராது. பொதுவா வடகறி அப்படின்னா நிறைய பேத்துக்கு ஞாபகத்துக்கு வரக்கூடியது என்ன அப்படின்னா சென்னை ஸ்பெஷல் சைதாப்பேட் வடகறி அப்படிங்கிறது மட்டும்தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா இங்க சைதாப்பேட்லலாம் இந்த மாதிரி அரைச்சதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இட்லி பாத்திரத்துல ஆவியில வச்சு வேக வச்சு செய்வாங்க. அது ஒரு விதமான டேஸ்ட்ல இருக்கும். எப்பவுமே நம்ம வடையா பொரிச்சு செஞ்சு பாருங்களேன், இன்னும் அது கொஞ்சம் டேஸ்ட் அதிகமா கிடைக்கும். இங்கேயே நிறைய பேர் இந்த மாதிரி சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம அரைச்சு வச்சிருக்க கடலைப்பருப்பு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வடை பக்குவத்துக்கு கையாலே உதுத்து விட்டுக்கோங்க. உதுத்து விட்டீங்க அப்படின்னாலே சின்ன சின்ன பீசஸா உதிர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா இதை வந்து எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துக்க போறோம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டோம் அப்படின்னா கரிஞ்சு போயிடும். இந்த வடையை வந்து நம்ம எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லா பொரிச்சு எடுக்கிறோமோ அதுதான் பக்குவமேவும். நம்ம பொரிச்செடுத்து போட்டோம்னு வைங்களேன், இந்த மாதிரி அப்படியே நல்ல சவுண்டு வரணும். நமக்கு கிறிஸ்பியான சவுண்டு வந்துச்சு அப்படின்னா தான் வடகறி வந்து நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சிருக்க எல்லா கடலை பருப்புமே பொரிச்சு எடுத்துக்கணும் ஒவ்வொரு பேட்சஸா. இந்த மாதிரி பொரிச்சிட்டு இருக்கையிலே பார்த்தீங்கன்னா நானும் எங்க பாப்பாவும் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சாப்பிட்டே காலி பண்ணிடுவோம். அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கும். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்குக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி வெறும் கடலைப்பருப்பை கூட நீங்க வந்து ஊற வச்சு அரைச்சு பொரிச்சு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கும். இப்ப நம்ம வடகறி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்காக ஒரு கடாய் வச்சாச்சு. கடாயில நம்ம ஏற்கனவே வடகறிக்காக பொரிச்சோம் இல்லையா, அந்த எண்ணெயவே சேர்த்துக்க போறோம். எதுக்காக அந்த எண்ணெய் சேர்க்கிறோம்னு தெரியுமா உங்களுக்கு?
அந்த மாதிரி பொரிச்சதுல நல்ல வாசம் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கும். இப்ப நம்ம ஒரு அரைக்கை அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறோம். இந்த வடகறிக்கு ஃப்ளேவர் கொடுக்கக்கூடியதே சோம்பு தான். இது கூட கருவேப்பிலை, பிரியாணி இலை, கல்பாசி, அப்புறம் ரெண்டே ரெண்டு கிராம்பு மட்டும் சேர்த்து தாளிச்சுக்க போறோம். கிராம்பு பேருக்கு ஒரு ரெண்டு மட்டும் போடுங்க. அப்பதான் கிராம்போட ஃப்ளேவர் வந்து நமக்கு அதிகமா இல்லாம சோம்போட ஃப்ளேவர் அதிகமா இருந்தாதான் அந்த வடகறி வந்து நல்லா டேஸ்டா இருக்கும். இப்ப இது பொரிஞ்சதுமே பாத்தீங்கன்னா ஃப்ளேவருக்காக ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்து அதை கீறி வச்சிருக்கோம். அதை இப்ப சேர்த்துக்கலாம். நம்ம இன்னைக்கு அரை கிலோ பருப்பு எடுத்து செஞ்சிருக்கோம் இல்லையா? அரை கிலோ பருப்புக்கு பாத்தீங்க அப்படின்னா அரை கிலோ பெரிய வெங்காயம் சேர்த்து செய்யுங்க. அப்பதான் வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். இன்னைக்கு நம்ம செஞ்சிருக்க இந்த அளவு பாத்தீங்க அப்படின்னா தாராளமா பதினஞ்சு பேர் வரைக்கும் சாப்பிடலாம். இப்ப பெரிய வெங்காயத்தை சேர்த்துட்டு இதை எண்ணெயில ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப வதங்கணும் அப்படிலாம் இல்லை. நம்ம இப்ப இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்ப வெங்காயமும் நமக்கு கொஞ்சம் சீக்கிரமா வதங்கி வந்துடும். நம்ம போட்டிருந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த நேரத்துல ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஃப்ரெஷ்ஷா அரைச்சு சேர்த்துக்கோங்க. அப்பனா நல்லா கம கம கமன் வாசனை சூப்பரா இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளின்னு பாத்தீங்கன்னா மீடியம் சைஸ்ல மூணு பழுத்த தக்காளி எடுத்து அதை சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கோம். அதை இப்ப சேர்த்துக்கலாம். அரை கிலோ பருப்பு, அரை கிலோ வெங்காயம் எடுத்திருக்கோம். ஆனா தக்காளி வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு ரொம்ப கம்மியா தான் எடுக்கணும். மூணே போதுமானதுதான். தக்காளி ரொம்ப ஜாஸ்தியாலாம் சேர்த்துற வேண்டாம். தக்காளி போட்டுட்டு ஒரு ரெண்டு கிளறு மட்டும் கிளறி விட்டுக்கோங்க. கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம போட்டிருந்த உப்பு வந்து பாத்தீங்கன்னா வெங்காயம் வதங்குறதுக்கு கரெக்டா இருந்திருக்கும். இப்ப இன்னும் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். அப்ப இந்த ரெசிபிக்கு கரெக்டா இருக்கும் நம்ம போட்டிருக்க உப்பு. காரத்துக்காக ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்க போறோம். நம்ம ஃபர்ஸ்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கோம், அது ஃப்ளேவருக்காக போட்டது. இப்ப இந்த மிளகாத்தூள் தான் நமக்கு இந்த ரெசிபிக்கு கலர் கொடுக்கக்கூடியதும் அண்ட் காரத்துக்காகவும். மிளகாத்தூள் போட்டு ஒரு ரெண்டு மூணு கிளறி கிளறினதுக்கு அப்புறம் உடனே தண்ணி ஊத்திருங்க. ரொம்ப நேரம் நம்ம கிளறணும் அப்படின்னா அதோட கலர் வந்து நமக்கு சேஞ்ச் ஆகி போயிடும். எண்ணெயில மிளகாத்தூள் வதங்க வதங்க கலர் மாறி போயிடும். நமக்கு ரெட்டிஷ் கலர் வந்து கிடைக்காது. இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு சின்ன டிப், இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்ப நமக்கு ஊத்தி இந்த தண்ணி எல்லாமே பாத்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஃபர்ஸ்ட் வறுத்து வச்சிருந்தோம் இல்லையா கடலைப்பருப்பு, அதை எல்லாத்தையும் உள்ள சேர்த்துக்க போறோம். கடலைப்பருப்பு சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுட்டு இது தண்ணி கூட நல்லா கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னா நம்ம போட்டிருக்க கடலைப்பருப்பு எல்லாமே தண்ணி நல்லா அப்சர்வ் பண்ணிரும். அப்புறமா இதை வந்து மேஷர் இல்லாட்டி கரண்டி வச்சு நல்லா வந்து நீங்க அமுக்கி விட்டுட்டீங்க அப்படின்னா நமக்கு அப்படியே நம்ம போட்டிருந்த கடலைப்பருப்பு தண்ணியில ஊறி இந்த மாதிரி சூப்பரா நமக்கு வடகறி வந்து ரெடி ஆயிரும். அப்படியே இப்பவே பாத்தீங்கன்னா அந்த வாசனை வந்து அவ்வளோ சூப்பரா இருக்குது. பாக்குறதுக்குமே வந்து அவ்வளோ டெம்ப் பண்ணுது. நல்ல எண்ணெய்லாம் தெளிஞ்சு சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கேவும். இதுல லாஸ்டா ஒரு சீக்ரெட்டான இன்கிரீடியன்ட் வந்து சேர்க்க போறோம். கொஞ்சமா மட்டும் சுகர் சேர்த்து பாருங்களேன், அந்த டேஸ்ட்டை வந்து இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும்.
அவ்வளோதான். இப்போ நம்ம சூப்பராக கும்பகோணம் ஸ்டைல் வடகறி வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். லாஸ்ட்டாக கொஞ்சம் வாசனைக்காக மல்லி இலை கொஞ்சம் தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக அப்படியே கம கம கமன் வாசனையில் ரொம்பவே ருசியான வடகறி வந்து கும்பகோணம் ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, இடியாப்பம்னு எல்லாத்துக்குமே பெர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனல் Joe's Home subscribe பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.